அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. இந்த பதிவு என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதாவது இன்று வளர்பிறை பிரதோஷம், சிவபெருமான் வழிபாட்டிற்கு உகந்த நாளுங்க. இந்த நாளில் நீங்கள் எந்த ஒரு பூஜையும் செய்யலினாலும் சரி, வழிபாடு செய்யலினாலும் சரி, ஒரு குறிப்பிட்ட ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் ஒரு முறை சொன்னீங்க அப்படின்னாவே உங்கள் வாழ்க்கையில் வந்து அற்புதங்கள் நிகழும்னு சொல்லியிருந்தேன். இன்று இரவு 12 மணிக்குள்ளே நீங்கள் எப்போ சொன்னீங்கனாலும் அற்புதமான பலன் கிடைக்கும். அதனால் அது என்னன்னு பார்த்து அந்த மந்திரத்தை வந்து ஒரு முறையேனும் சொல்லிடுங்க. அதே போல் இன்று புதன்கிழமை பரிகாரம்னு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. அதாவது 20 ரூபாயா ஒரு குறிப்பிட்ட முறைப்படி வச்சோம் அப்படின்னா நமக்கு 20 லட்சமாக கூட பணம் சேரும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். அதுலேயே பார்த்தீங்கன்னா மணி அட்ராக்ஷன் மெத்தடும் சொல்லியிருந்தேன். அதாவது ஒரே வீடியோலேயே 2 விதமான பண ஈர்ப்பு விதி வந்து சொல்லியிருந்தேன். அதனால் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அதன்படி செய்யுங்க. ஒருவேளை இந்த புதன்கிழமை செய்ய முடியலன்னா நீங்கள் அடுத்த புதன்கிழமை கூட செய்யலாம். சரி, இந்த பதிவு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கிய பதிவு. என்னென்னா, இப்போது நமக்கு மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி என்று பணம் சேர்வதற்கு எந்த மாதிரி பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத குறித்து தான். அதாவது பௌர்ணமி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முழு நிலவு நல்லா பிரகாசிக்கும், தன்னுடைய நேர்மறை ஆற்றலை இந்த பூமிக்கு வாரி வழங்கி கொடுக்கிற நாள் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி வரும் அப்படின்னாலும் அது வரக்கூடிய மாதங்கள், கிழமைகள் அப்படின்னு அதுக்கு தனித்தனி சிறப்புகள் உண்டு. அப்போ அந்த சிறப்புகளோடு சேர்ந்து வரக்கூடிய பௌர்ணமிக்கு தனி சக்தியும் உண்டு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக இந்த மாசி மாதம் அப்படிங்கிறது இறை வழிபாட்டிற்குன்னு உகந்த மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்துல தான் முருகப்பெருமான் வந்து பிரணவ மந்திரத்தின் அர்த்தத்தை வந்து சிவபெருமானுக்கு ஓதியிருந்தார். அதே போல தாட்சாயணி அவதரித்த நாள், அதாவது அன்னை பார்வதி வந்து சங்கு ரூபமா வந்து தட்சன் மகளா வந்து அவதரித்த நாள். மேலும் சிவபெருமான் தன் நிறைய திருவிளையாடல்களை புரிந்த அற்புதமான மாதம்னு பார்க்கும்போது இந்த மாசி மாதத்தை வந்து சொல்லலாம். இது போல் இறை வழிபாட்டிற்கு ஏற்ற ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் வந்து இருக்குதுங்க. இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி இரவு இந்த பரிகாரத்தை வந்து நம்ம செய்யணும். ரொம்ப கஷ்டமெல்லாம் கிடையாது. அதே சமயத்தில் ரொம்ப எஃபெக்டிவான ஒரு மெத்தடு அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். சரி, பரிகாரம் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செய்யலாம்னு சொல்லிடுறேன். இது பண தேவை இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம், சரிங்களா? அதே போல் இதுக்கு பெண்கள் மாதவிடாய் சமயமாக இருந்தால் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். அன்னைக்கு அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலுமே தாராளமாக வந்துட்டு செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டுன்னு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது.
ஆனால் ஒரு குறிப்பிட்ட அந்த நாளில் தான் செய்யணும். அது எந்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தான் நம்ம இந்த பரிகாரத்தை வந்து செய்யணும். இப்போ அடுத்து நீங்கள் கேட்கலாம், 24ஆம் தேதி சனிக்கிழமை தானே மாசி பௌர்ணமின்னு கேலண்டரில் போட்டிருக்கு, அப்போ அந்த அன்னைக்கு தானே செய்யணும், நீங்கள் தப்பாக சொல்கிறீங்க அப்படின்னு வந்து நீங்கள் கேட்கலாம். தவறெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 4:55 அப்படிங்கும்போதே நமக்கு பௌர்ணமி திதி வந்து துவங்கிருது. அமாவாசை அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கு பகல் நேரத்தில் தான் நம்ம வந்துட்டு திதி கொடுக்கறது, தர்ப்பணம் கொடுக்கறது, வழிபாடு செய்யறது அதெல்லாம் பண்ணுவோம். அதே சமயத்தில் பௌர்ணமி அப்படின்னு பார்க்கும்போது இரவு முழுவதுமா பௌர்ணமி இருக்கு பார்த்தீங்களா, அந்த தான் வந்து நம்ம கணக்கு எடுத்துக்கணும். அதன்படி பார்க்கும்போது நமக்கு வெள்ளிக்கிழமை மாலை 4:55 அப்படிங்கும்போதே வந்து பௌர்ணமி திதி துவங்கிடுது. அப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை இரவு முழுவதுமே நமக்கு பௌர்ணமி திதி உண்டு. அந்த நாளில் தான் நான் சொல்கிறேன் இந்த பணவரவு பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யணும். மறுநாள் பார்த்தீங்கன்னா அதாவது 24ஆம் தேதி மாலை 6:51 அப்படிங்கிற வரைக்கும் நமக்கு பௌர்ணமி திதி இருக்குது. ஆனால் அந்த சனிக்கிழமை நாளில் நீங்கள் இந்த தர்ப்பணம் கொடுக்கறது, வீட்டில் பூஜை செய்கிறது இதெல்லாம் வந்து பண்ணிக்கலாம். அதாவது பகல் நேரத்தில் செய்கிற பரிகாரங்களெல்லாம் அப்போ செஞ்சுக்கலாம். நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் நிலவின் ஒளி நல்லா பிரகாசமாக இருக்கக்கூடிய அந்த நாளில் செய்யக்கூடியது. அதனால் நீங்கள் வெள்ளிக்கிழமை தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். அதுக்காக தான் நான் முன்கூட்டியே இந்த வீடியோவும் வந்து உங்களுக்கு போட்டிருக்கிறேன். இதுக்கு நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணாடியினால் ஆன பவுல், டம்ளர், இது ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் கண்டிப்பாக வந்து நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ இந்த வீடியோ நீங்கள் இப்போவே பார்த்துட்டீங்க இல்லையா, ஒருவேளை உங்கள் வீட்டில் கண்ணாடி பொருட்கள் இல்லை அப்படிங்கும்போது இந்த 2 நாளில் ஏதாவது ஒரு நாள் போய் நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. ஒரு 10 ரூபா 20 ரூபா கொடுத்தாவே அழகான டம்ளரும் பவுல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் வந்து அது வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த பிரபஞ்ச சக்தியை முழுசாக ஈர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பவர் வந்து கண்ணாடிக்கு உண்டு. அதுக்காக தான் இந்த பரிகாரத்துக்கு கண்ணாடி பவுல் வந்து எடுத்துக்க சொல்கிறேன். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சிக்கணும். இந்த தண்ணீர் சுத்தமான தண்ணீராகவும் பிடிச்சிக்கலாம், பைப்பில் வர தண்ணீரும் பிடிச்சிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். பிடிச்சி வச்சுக்கோங்க. அடுத்து அதில் நம்ம போட வேண்டிய பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 ஏலக்காய் வந்து போடுங்க, 2 கிராம்பு வந்து போடுங்க. இந்த ஏலக்காய் பார்த்தீங்கன்னா விதைகளெல்லாம் வெளியில் தெரியாத மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க, நல்ல ஏலக்காயாக. அதே போல் கிராம்பு பார்த்தீங்கன்னா நல்லா மொட்டோடு இருக்கிற கிராம்பாக பார்த்து முழு கிராம்பாக வந்து ரெண்டே ரெண்டு எடுத்துக்கோங்க. அது கூட கொஞ்சம் பச்சை கற்பூரம் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. பணவரவுக்குன்னு ஒரு பரிகாரம் செஞ்சாவே டீஃபால்ட்டாக அங்கே பச்சை கற்பூரம் வந்து இடம் பிடிக்குது. இப்போ நான் அந்த சொன்ன பொருட்களில் ஏதேனும் உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா கூட இந்த பௌர்ணமி நாளுக்குள்ளே, அதாவது வெள்ளிக்கிழமை நாளுக்குள்ளே நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த 3 பொருளுமே அவசியம் வந்து தேவை. அதுவும் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாள், சுகபோக வாழ்வத்தர சுக்கிர பகவானுக்கு உரிய நாள். இத்தனை சிறப்புகளும் கூடிய இந்த நாளில் நமக்கு இரவு பௌர்ணமி வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த பரிகாரம் செய்வது அதை விட சிறப்பு. அதனால நிச்சயம் நமக்கு பணவரவு உண்டாகியே தீரும், சரிங்களா? அதனால வந்து தேவையான பொருட்களை வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் நாணயம் 6 வந்து தேவைப்படுது. கட்டாயம் வந்து 6 நாணயம் வந்து எடுத்துக்கணும். நீங்கள் 2 ரூபாய் 5 ரூபாய் அந்த மாதிரிலாம் எடுத்துக்க கூடாது. 1 ரூபாய் நாணயமாகவே 6 நாணயம் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இதில் 1 ரூபாய் பயன்படுத்துவதற்கான காரணம் பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு உரியது அப்படிங்கும்போது இந்த 1 ரூபாய் நாணயத்தை சொல்லலாம். மேலும் எந்த ஒரு செயலுக்குமே ஆரம்பம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா 1 அப்படின்னு தான் தொடங்கும். அதாவது படிப்படியாக வந்து நம்ம வாழ்க்கையில் முன்னேறிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த 1 அப்படிங்கிறத நம்ம தேர்வு செஞ்சுருக்கோம். 6ங்கிற எண்ணிக்கையில் பயன்படுத்துவதற்கான காரணம் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்கு உகந்த எண் 6. அதனால நம்ம 6 அப்படிங்கிறது இந்த இடத்துல எடுத்திருக்கோம். இப்போ நான் சொன்ன பொருட்கள் எல்லாத்தையுமே அந்த பவுலில் வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. இப்போ போட்டுட்டு இப்போ நேராக மாலை 6:30 மணிக்கு மேலே, இப்போ என்னதான் நமக்கு வந்து பௌர்ணமி 4:55க்கே வந்துட்டாலும் 6:30க்கு மேலே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிரகாசமான நிலவு வந்து தெரியும். அந்த சமயத்தில் இந்த நிலவின் ஒளி எங்கே நல்லா தெரியுமோ, அது மொட்டை மாடியாக இருக்கலாம், கொல்லப்புறமாக இருக்கலாம், இல்லை பால்கனியாக இருக்கலாம், எங்கே வேணால் இருக்கலாம். எங்கே வந்து நிலவு நல்லா தெரியுமோ அந்த இடத்துக்கு நீங்கள் இந்த பவுலை எடுத்துகிட்டு போயிருங்க. கூடவே நான் சொல்கிற இன்னொரு பொருள் எடுத்துகிட்டு போயிருங்க. உங்கள் வீட்டில் வந்து அந்த வடிகட்டி இருக்கும் இல்லையா, ஃபில்டர், அதை வந்து கூட நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா ஒரு வெள்ளை நிற துணி எடுத்து அந்த பவுலை வந்து நல்லா மூடுற அளவுக்கு சைஸ் பார்த்து கட் பண்ணி அதை சுற்றியும் கூட ஒரு பேண்டு போட்டு வச்சுக்கலாம், ரப்பர் பேண்டு அந்த மாதிரியும் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ரெண்டில் ஏதாவது ஒன்று பயன்படுத்திக்கோங்க. இப்போ எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய 2 உள்ளங்கையிலையும் இந்த பவுலை வச்சுட்டு நீங்கள் அப்படியே உங்களுடைய பண தேவை பூர்த்தி ஆகணும்னு அந்த நிலவை பார்த்து நீங்கள் வேண்டிக்கிறீங்க. நீங்கள் வேண்டும் போது அந்த பிரபஞ்சமும் உங்களுடைய வேண்டுதலை வந்து கேட்கும். அதனால் கட்டாயம் வந்து நிறைவேறும். நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, எனக்கு பண தேவை அதிகமாக உள்ளது, என்னிடம் நிறைய பணம் சேர வேண்டும், வற்றாத செல்வம் பெருக வேண்டும், அல்லல்ல குறையாத செல்வம் பெருக வேண்டும், நிறைய பணம் சேர வேண்டும் அப்படின்னு சொல்லி பணம் சம்பந்தப்பட்ட நேர்மறையான வாக்கியங்களையெல்லாம் நீங்கள் அங்கே வந்துட்டு சொல்லணும். எப்பவுமே இது போல் தண்ணீரை கையில் வச்சுட்டு சொல்லும்போது நம்ம சொல்கிற எல்லா விஷயங்களையும் அந்த நீரானது உட்கிரகிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் நிலவை பார்த்து சொல்லும்போது இந்த நீர் நிலவு எல்லாம் சேர்ந்து நம்ம சொல்கிற இதை நல்லா வந்து ஈர்த்து வச்சுக்கும். சரிங்களா? இப்போ சொல்ல வேண்டியதெல்லாம் நீங்கள் சொல்லிட்டீங்களா? இப்போ நான் சொன்னேன் இல்லையா, ஏதாவது ஒரு ஃபில்டர் எடுத்துகிட்டு போயிருங்கன்ட்டு. இப்போ நீங்கள் மொட்டை மாடியாக இருந்தாலும் சரி, எங்கேயா இருந்தாலும் சரி, இந்த பவுலை வந்து நீங்கள் அப்படியே வச்சுட்டு மேலே வந்து அந்த ஃபில்டரை வந்து வச்சிருங்க. வச்சுட்டு உங்களுடைய வேலை என்னவோ அதை நீங்கள் போய் தாராளமாக கீழே போய் பார்க்கலாம். இது எத்தனை நேரம் அங்கே இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்று இரவு முழுவதுமே இருக்கணும். அந்த நிலவினுடைய நேர்மறை ஆற்றல் முழுவதும் பார்த்தீங்கன்னா அந்த நீரில் வந்து இறங்கணும். அதுக்காக தான் வந்து நான் உங்களை அங்கேயே வைக்க சொன்னேன். இதுக்கு மேலே ஒரு சல்லடையாட்டம் வைக்கணும்னு நான் சொன்னதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வேற எந்த ஒரு பூச்சி புழுக்கள் அதில் விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ நீங்கள் ஹோல்ஸ் ஹோல்ஸாக இருக்கிற இந்த ஃபில்டரை யூஸ் பண்ணுறதன் மூலமாக நிலவினுடைய ஒளியும் வந்து இதில் இறங்கும். மேலும் எந்த ஒரு பூச்சி புழுக்களும் இதில் வந்து விழுகாது. இப்போ தனி வீடாக இருக்குது, மொட்டை மாடியும் எங்களுது தான் அப்படிங்கிறவங்க இரவு முழுவதுமே வந்து விட்டு வச்சிடலாம். ஒருவேளை அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கீங்க, காமனான மொட்டை மாடி தான் வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா குறைஞ்சது ஒரு 3 மணி நேரமாவது நிலவின் ஒளியில் இது இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த 3 மணி நேரம் கழித்து நீங்கள் மறுபடியும் வந்து கூட எடுத்துகிட்டு போயிடலாம். இல்லைன்னா அங்கேயே நடந்துட்டுருக்கிறதே ஏதாவது ஒன்று பண்ணுறது கூட நீங்கள் செஞ்சிட்ருக்கலாம். மறுநாள் காலையில் போய் அந்த பவுல் எடுத்துகிட்டு வந்துடுங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு அதில் இருக்குது இல்லையா அந்த காசு, அந்த காசை எடுத்து அப்படியே பத்திரமா உங்களுடைய பீரோவில் வந்து வச்சுக்கோங்க. இது செலவு பண்ணுறதுக்காக நீங்கள் எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா பூஜை பொருட்கள், மங்கள பொருட்கள், இது போல் ஏதாவது பொருட்கள் வாங்கிறதுக்கு இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மற்றபடி அது உங்கள் பீரோலேயே பத்திரமா வந்துட்டு இருக்கட்டும். இந்த தண்ணீர் இருக்குது இல்லையா, இந்த தண்ணீரில் பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன அந்த வார்த்தைகளும் நல்லா இறங்கியிருக்கும், நிலவின் நேர்மறை ஆற்றலும் இறங்கியிருக்கும். அதனால இந்த தண்ணீரை வந்து ஒரு சின்ன பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை என்ன பண்ணுறீங்கன்னா எல்லா ரூமுக்கும் வந்து தெளித்து விடுங்க. ஒவ்வொரு ஸ்பூன் அளவு தெளிச்சிங்க அப்படின்னாவே போதும். இப்போ வந்து மீதி தண்ணி இருக்கும். அந்த தண்ணி என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை அப்படியே வந்து நீங்கள் பத்திரமா வந்து வச்சுக்கோங்க. தண்ணியெல்லாம் வந்து கெட்டு போகாது. இதை அப்படியே வச்சுக்கோங்க. ஆனால் அந்த கிராம்பு ஏலக்கெல்லாம் இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் நீங்கள் வந்து தூக்கி போட்டுருங்க. ஏன்னா அதனுடைய வாசம் ஃபுல்லாக அதில் இறங்கி இருக்கும். அதனால அது இனிமேல் நம்மளுக்கு தேவைப்படாது. அதை நீங்கள் தூக்கி கால்படாத இடத்துல போட்டுக்கோங்க. தண்ணீரை மட்டும் வச்சுக்கோங்க. திரும்ப உங்களுக்கு எப்போவெல்லாம் வந்து உடனடி பண தேவை இருக்குது அப்படிங்கிற சமயத்துலலாம் இதை வந்து நீங்கள் தெளித்து விடும்போது பணம் ஏதாவது ஒரு வகையில் நிச்சயமாக உங்களை தேடி வந்தே தீரும். ஏதாவது ஒரு மிராக்கள் நடக்கும். இந்த மாதிரி பண தேவை இருக்கும் போதெல்லாம் இந்த தண்ணீரை வந்து நீங்கள் அப்பப்போ வீட்டில் எல்லா ரூம்லேயும் போய் தெளிச்சு விட்டீங்க அப்படின்னாவே கட்டாயம் வந்து உங்களுடைய பண தேவை பூர்த்தியாகும். நிறைய பேர் இதை செஞ்சு பலனடைஞ்சிருக்காங்க. அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த வெள்ளிக்கிழமையை மறக்காமல் செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.